அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை உனக்கு விருப்பமானதை கொடு. ஒரு கிராமத்தில் ரெண்டு நண்பர்கள், ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், வியாபாரம் செய்கிறதுல இருவருக்கும் நல்ல நட்பு. ரெண்டு பேருமே நல்ல செல்வந்தர்கள், நல்ல வசதியானவர்களாக இருந்தாங்க. அதில் ஒருத்தர் தன்னுடைய வியாபாரத்துக்காக வெளிநாடு போக வேண்டியிருந்தது. அப்போது தான் இதுவரை சம்பாதித்த சேர்த்து வைத்த சொத்துக்கள் எல்லாத்தையும் தன்னுடைய நண்பர்கிட்ட கொடுத்துட்டு, பையனுக்கு 15 வயது தான் ஆகுது, அவனுக்கு 20 வயது ஆகும்போது உனக்கு விருப்பமானதை அவனுக்கு கொடு அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு வெளிநாட்டுக்கு போனார். வெளிநாட்டுக்கு போனவர் ஒரு விபத்துல இறந்து போயிட்டார். இப்போ சொத்து முழுக்க அவர் நண்பர்கிட்ட இருக்கு. பையனுக்கு 20 வயது ஆயிடுச்சு. நல்ல சொத்து, நிறைய பணங்கள், பொருள்கள், நிலங்கள் எல்லாம் இருக்கு. இப்போ பையனுக்கு 20 வயது ஆகவும் அவன் போய் கேட்குறான், எங்கள் அப்பா கொடுத்த சொத்தெல்லாம் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு. அவர் எழுதி கொடுத்ததை காட்டுறாரு. உங்கள் அப்பா எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதில் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, உனக்கு விருப்பமானதை கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அப்போ நான் பார்த்து கொடுக்குறதா உனக்கு சொத்து, அதனால எனக்கு உனக்கு வெறும் 10,000 ரூபா கொடுக்கணும்னு தான் தோணுது, அதான் என்னுடைய விருப்பம், அதனால இந்த 10,000 ரூபாய் நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த வியாபாரியோடைய மகனுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னடா அப்பா இவ்வளோ சொத்து கொடுத்தாரு, 10,000 ரூபாயை கொடுத்துட்டு நம்மளை ஏமாத்தலான்னு பார்க்குறாரு, ஏன் அப்பா இப்படி எழுதி வச்சாரு அப்படின்னு அவனுக்கு புரியல. இப்போ நேராக நீதிபதிகிட்ட போய் புகார் கொடுக்குறாங்க. நீதிபதி அந்த வியாபாரியை வர சொல்லி கேட்குறாரு. அப்போது அவர் எழுதி கொடுத்ததை நீதிபதிகிட்ட காட்டுறாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க. நீதிபதி திரும்ப திரும்ப அதை வாசிச்சு பார்க்குறாரு, ஏன் இவர் இப்படி எழுதியிருப்பாரு அப்படின்ட்டு. இப்போ நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னா, ஐயா எனக்கு விருப்பமானது 10,000 ரூபா தான், அதனால் 10,000 ரூபாய் அவனுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறார். அப்போது நீதிபதி திரும்ப கேட்குறாரு, அவங்க சொத்து முழுக்க உனக்கு விருப்பமானது, இவருக்கு கொடுக்க நினைக்கிறது 10,000. அப்போது 10,000 போக மிச்சம் எல்லாமே நீ விருப்பப்பட்டு உனக்கு வச்சுக்கலான்னு பார்க்குற அப்படின்னு அவன் ஆமான்னு சொல்லிட்டான். அப்போ அவர் எழுதினபடி இந்த 10,000 ரூபா நீ கொடுக்க நினைச்சது அதை நீ வச்சுக்கோ, நீ விரும்பினது அந்த 10,000 ரூபா போக மிச்சம் இருக்கிற எல்லா சொத்தும் அதை அவருடைய மகனுக்கு கொடுத்துரு. இதைத்தான் அவர் எழுதியிருக்காரு. உனக்கு விருப்பமானதை தான் அவனுக்கு கொடுக்க சொல்லியிருக்காரு. நீ எவ்வளவு கொடுக்க விரும்புறியோ அதை கொடுக்க சொல்லலை. நீ கொடுக்க விரும்பினது வெறும் 10,000, நீ விரும்பினது நிறையா இருக்கு, அதை எல்லாத்தையும் அவனுக்கு கொடுத்துரு, இதுதான் தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ அந்த செல்வந்தருடைய மகனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்பா நமக்காக சேர்த்து வைத்த பணம் முழுவதும் நமக்கே வந்துருச்சு, இவ்வளோ நாள் பாதுகாத்து வச்சதுக்காக அவருக்கு ஒரு 10,000 ரூபா கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். அப்போ யாரையும் ஏமாற்றக்கூடாது, அது ஒன்று. இன்னொன்று, நல்ல நுட்பமாக அவங்க எழுதியிருக்கிறத கவனிக்கணும். தமிழில் இருக்கக்கூடிய சில சொற்கள் அப்படி பொருள் தரும் அப்படிங்கிறதையும் இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.